Welcome to G K with M K. So நம்ம வந்து நம்ம சேனலில் மேக்ஸ் எஸ்சிஇஆர்டி புக்கை பிடிஎஃபாக வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வர புக்கில் இருக்க sums both example and exercise எல்லாமே வந்து டாபிக் வைஸ் நம்ம கவர் பண்ணியிருப்போம். சரிங்களா? இந்த ஒரு பிடிஎஃபே உங்களுக்கு both English and Tamil medium ரெண்டு மீடியத்துக்குமே வந்து போதுமானது. சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி நம்ம சேனலில் maths group four twenty twenty ஃபைவ்க்கு ஃப்ரீ கிளாஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதோட டெலிகிராம் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி தமிழ் ஃப்ரீ டெஸ்ட்டும் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். சரிங்களா? So group four twenty twenty ஃபைவ்க்கு தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லியும் வந்து டாபிக் வைஸ் வந்து நம்ம டெஸ்ட் வந்து வச்சுட்டு வரோம் அதில். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த புக் வந்து ரிவ்யூ வந்து நான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நான் வந்து காமிக்கிறேன். சரிங்களா? இந்த புக்கில் நம்ம மொத்தம் ஒம்பது டாபிக்ஸ் வந்து நம்ம இதில் கவர் பண்ணியிருக்கோம். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஆப்டிடியூட் பார்த்தில் கவர் ஆயிருக்க மொத்த சிலபஸும் இதில் வந்து கவர் ஆயிருக்கும். ஸோ ஹெச்சிஎஃப் எல்சிஎம், பர்சன்டேஜ் சதவீதம், ரேஷியோ ப்ரொபோர்ஷன், தனி வட்டி கூட்டு வட்டி, time and work, profit loss, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பர் சீரிஸ் ஏபிஜிபி, அதுக்கப்புறம் சுருக்குதல். சரிங்களா? ஸோ நம்ம சுருக்குதல், அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் அளவைகள். நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்க டாபிக்ஸ் எல்லாமே வந்து இதில் கவர் பண்ணியிருப்போம். இப்போது ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த பிடிஎஃபோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் தான். சரிங்களா? இந்த பிடிஎஃபோட ப்ரைஸ் வந்து நைன்டி நைன் ருபீஸு. இதை வந்து எப்படி பை பண்ணணும் அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்ல இல்லாத இதோட டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் எப்படி பை பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுலேயும் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ கீழே வந்து GPay number, U P I number number வந்து கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் பே பண்ணிவிட்டு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணால் போதும். இந்த பிடிஎஃப் வந்து நாங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். அதை வந்து இந்த வீடியோ முடியும் போது அந்த ஜிபே நம்பரும் அந்த யூபிஐ ஐடியும் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம டாபிக்ஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் எல்சிஎம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாபிக் கீழே நம்ம எந்த ஸ்கூல் புக்லேருந்து சம்ஸ் எடுத்திருப்போம் அப்படின்னு வந்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? சரி, ஓகே. அது கீழே வந்து formulas, English medium formula, Tamil medium formula. அது கீழே பார்த்தீங்கன்னா English Tamil medium question, English medium question, அது கீழே சொல்யூஷன். நம்ம எல்லா டாபிக்ஸுமே இப்படி தான் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். இப்போ இந்த டாபிக் அப்படியே நான் ஸ்க்ரால் பண்ணிட்டே வரேன், அப்படியே பாருங்க. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸு ஒரு சம்ஸ் விடாமல் நம்ம எல்லாமே வந்து இதில் சால்வ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இப்போ இந்த ஹெச்சிஎஃப் எல்சிஎம்னா இப்போ இந்த ஹெச்சிஎஃப் எல்சிஎம்மும் நம்ம ஃபுல்லாக சால்வ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா புக் ரிவ்யூ. இது பார்த்தீங்கன்னா புக் ரிவ்யூ. இது வந்து இந்த வீடியோ கீழே வந்து நான் கீழே வந்து பிளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து நான் ஃபுல்லாக வந்து சால்வ் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒரு மணி நேரம் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். இப்போதைக்கு நான் மூணு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தடுத்து இந்த வாரத்துக்குள்ளே நான் மொத்த வீடியோவும் நான் வந்து போட்டுருவேன். சரிங்களா? ஸோ நீங்கள் அதில் கூட போய் இந்த பிடிஎஃப் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போது நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பிடிஎஃப் வாங்கையில் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக நீங்கள் படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் எல்சிஎம் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே வரேன். ஸோ உங்களுக்கு ஸ்க்ரால் பண்ணுறது சீக்கிரமாக இருக்குது, சீக்கிரமாக ஸ்க்ரால் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் சாம்பிள் பிடிஎஃப் நான் வந்து கொடுப்பேன். சரிங்களா? ஸோ சாம்பிள் பிடிஎஃப் வந்து நான் கொடுப்பேன், அதை கூட நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அதேமாதிரி டெலகிராம் உள்ளே போனீங்கன்னா அதுலேயும் சாம்பிள் பிடிஎஃப் வந்து இருக்கும். சரிங்களா? டெல்லிலையும் சாம்பிள் பிடிஎஃப் வந்து இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் எல்சிஎம், அடுத்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் எந்த புக்லேருந்து சம்ஸ் எடுத்திருப்போம் அப்படின்னு நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அதே மாதிரி questions both Tamil medium English medium ரெண்டுத்துலையுமே இருக்கும். அதுக்கே வந்து சொல்யூஷன் இருக்கும். சரிங்களா? அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே வரேன் பாருங்க. ஸோ அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே வரேன், எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாம்பிள் பிடிஎஃபும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெளிவாக இருக்கும், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ரெண்டு மாடல் நான் வந்து போட்டிருப்பேன். இப்போது இந்த சம் எடுத்துக்கோங்க. ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சு சதவீதம் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. இது வந்து ஒரு மாடல். சரிங்களா? இது வந்து ஒரு மாடல். அதே மாதிரி ஒவ்வொரு சம்முக்கு நான் ரெண்டு ரெண்டு மாடலும் ஒரு சில சம்ஸ்க்கு வந்து நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும் அதை வந்து நீங்கள் போடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம நேர்மாறல் எதிர்மாறல், டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாரி, இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன், இது வந்து இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன். இந்த மாதிரி ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ல ரெண்டு மாடல் வரும். அதை பேஸ் பண்ணி போட்ட சம்மு. இது வந்து நம்ம கொஸ்டின்லேருந்து அப்படியே நம்ம அதை கன்வெர்ட் பண்ணி அப்படியே போட்ட சம்மு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நான் ரெண்டு ரெண்டு மாடல் நான் வந்து போட்டிருப்பேன். சரிங்களா? ஸோ தோ ஒரு மாடல், தோ ஒரு மாடல். சரிங்களா? அதே மாதிரி நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ இது ஒரு மாடல். இது வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி ஈஸியாக போடுறது. இதே மாதிரி ஒரு சில சம்ஸுக்கு நான் ரெண்டு ரெண்டு மாடலும் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ எது ஈஸியாக இருக்கும் நீங்கள் அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம் எக்ஸாம்ஸில். அதே மாதிரி இதோட சால்வ் வீடியோ, இந்த இப்போது ரேஷியோ ப்ரொபோர்ஷன் பர்சன்டேஜ்னா மொத்தமாக அந்த டாபிக் ஃபுல்லாக சால்வ் பண்ணி போட்டிருப்பேன். ஒரு மணி நேரம் வீடியோவாக இருக்கும். ஒரே வீடியோவில் இந்த பிடிஎஃப் ஃபுல்லாக சால்வ் பண்ணி நான் போட்டிருப்பேன். ஸோ அதோட பிளேலிஸ்ட் லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ். இப்போது அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே வரேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்.
சரி, ஓகே. உங்களுக்கு சா உங்களுக்கு வந்து ஸ்க்ரால் பண்ணுறது ரொம்ப ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே சாம்பிள் பிடிஎஃப் கொடுப்பேன், அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டில் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோவாக சால்வ் பண்ணி போட்டிருப்பேன், அதே நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ நான் வேகமாக கொண்டு போயிடுறேன், கடைசி டாபிக் வரைக்கும் கொண்டு போயிடுறேன். சரிங்களா? ஸோ ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், மொத்தமாக நான் ஃபுல்லாக ஸ்க்ரால் பண்ணி காமிச்சிட்டு இருந்தா. உங்களுக்கு சாம்பிள் பிடிஎஃப் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இது வந்து A P G P number series, first formulas, Tamil medium English medium ரெண்டுமே கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதுக்கே வந்து solutions. So up to mensuration வரை இதில் வந்து நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இது வந்து சிம்பிளிஃபிகேஷன். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசி டாப்பிக்காக மென்சுரேஷன் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ மென்சுரேஷன் நம்ம ஸ்கூல் புக்கில் எல்லா புக்ஸ்லுமே வந்து கவர் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா formula, English medium formulas. So பார்த்தீங்கன்னா triangle, square, trapezium, rhombus, square எல்லாமே கொடுத்துருப்பேன். டூ டி த்ரீ டி ரெண்டு மாடலுமே இதில் வந்து நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா sphere, cone, hollow sphere, hemisphere எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ அடுத்து தமிழ் மீடியம் ஃபார்முலாஸ் அதுமாதிரி தமிழ் மீடியத்தில் கொடுத்துருப்பேன். ஸோ முக்கோணம், வட்டம், செவ்வகம், சதுரம் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ இதில் கனச்சதுரம், கோலம், அரைக்கோளம் எல்லாமே இதில் வந்து நான் கொடுத்துருப்பேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக sums, English medium Tamil medium ரெண்டுத்துலையுமே questions, அது கீழே சொல்யூஷன்ஸு. ஸோ இப்படி படிக்கையில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரெண்டு மீடியத்துலேயும் நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போது சம்ஸு கீழே சொல்யூஷன் இருக்கும்போது உங்களுக்கு படிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மென்சுரேஷன் அளவைகளில் மட்டுமே மொத்தம் எவ்வளோ சம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சம்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சம்ஸ் கிட்ட இருக்கும் மொத்தமே. சரிங்களா? ஸோ த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் கூட இருக்கலாம், two fifty to three hundred plus கூட இருக்கலாம். சரிங்களா? சாரி, இந்த பென் வந்து சரியாக எழுத மாட்டேது இதில். ஸோ மொத்தமே இந்த மென்சுரேஷனில் மட்டுமே அவ்வளோ சம்ஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொன்றத்தையும் நீங்கள் போய் சால்வ் பண்ணி படிக்க முடியாது. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பிடிஎஃப்ல போத் எக்ஸாம்பிள் அண்ட் எக்ஸசைஸ் எல்லாமே வந்து நம்ம இதில் சால்வ் பண்ணியிருக்கோம். அப்படி படிக்கையில் உங்களுக்கு படிக்க வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது அப்படியே ஸ்கால் பண்ணிடுறேன். ஸோ கடைசியாக நம்ம வந்து மென்சுரேஷன் வந்து நம்ம முடிச்சிருப்போம். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ அடுத்து வந்து இந்த பிடிஎஃபை எப்படி பை பண்ணுறது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸு. அதை எப்படி பை பண்ணுறது அப்படின்றது வந்து நான் அடுத்து வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த பிடிஎஃபை எப்படி பை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட சாம்பிள் பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுன்றவங்க அந்த சாம்பிள் பிடிஎஃபை நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே ஒரு பிளேலிஸ்ட் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வந்து நான் சால்வ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் ரேஷியோ ப்ரொபோர்ஷன், அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் சால்வ் பண்ணி ஒன் ஹவர் வீடியோ வந்து அதில் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம பிடிஎஃப்ல இருக்க சம்ஸ் மொத்தமாக அதில் சால்வ் பண்ணியிருப்பேன். நீங்கள் பிடிஎஃப் வாங்கிட்டு அந்த வீடியோ பார்க்கையில உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் படிக்க. சரிங்களா? ஸோ ஓகே. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸு. இது வந்து GPay number seven double three nine three two three one nine eight. ஜிபேயோட name பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரன். சரிங்களா? ஸோ இது வந்து ஜிபே நம்பரு, இது வந்து ஜிபே நேமு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஒன்று அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணலாம். சரிங்களா? இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த கியூஆர் கோடுக்கு நீங்கள் பே பண்ணலாம். இந்த கியூஆர் கோடு லிங்க்கும் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே டெலிகிராம் லிங்க் கொடுப்பேன். அந்த டெலகிராமில் போனீங்கனாலும் இந்த கியூஆர் கோடு வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தனியாகவும் இந்த கியூஆர் கோடுக்கான லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ ஒன்று இந்த ஜிபேக்கு நீங்கள் பே பண்ணணும் இந்த நம்பருக்கு, இல்லாட்டி இந்த கியூஆர் கோடுக்கு நீங்கள் பே பண்ணலாம். சரிங்களா? ஸோ பே பண்ணிவிட்டு இந்த நம்பர் நீங்கள் ஜிபே நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் ஒன்று தான், seven double three nine three two three one nine eight. இந்த நம்பருக்கு உங்கள் நேமு, நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கப்புறம் பெய்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அமிச்சா போதும். சரிங்களா? ஸோ டைப் பண்ணி அமிச்சிட்டா within twenty four hours, twenty four hours வந்து மேக்ஸிமம் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? So within half an hour or one ஹவருக்குள்ளே நாங்கள் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். அந்த பிடிஎஃபை நாங்கள் செக் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு. சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்றத நான் வந்து மேக்ஸிமமாக உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். அவ்வளோ நேரம்லாம் எடுக்காது. Within half an hour one ஹவருக்குள்ளே உங்களுக்கு வந்து நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு எதனா இதில் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். Seven double three nine three two three one nine eight. ஒன்று வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணியும் நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒன்று கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் நம் வாட்ஸ்அப் பண்ணலாம், எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஜிபே நம்பரு, நீங்கள் பெய்டு ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணுற நம்பரு, நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பரு எல்லாமே வந்து சேம் நம்பர், ஒரே நம்பர் தான் எல்லாத்துக்குமே. சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு அதில் ப்ராப்ளம் இல்லை, வேறு வேறு நம்பர் கிடையாது. சரிங்களா? ஸோ ஜிபே நம்பரும் இந்த ஜிபே நம்பரு, அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பரு, உங்களுக்கு எதனா டவுட்னா கால் பண்ண வேண்டிய நம்பர், மூணுமே வந்து ஒரே நம்பர் தான். சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு அதில் எந்த டவுட்டும் இருக்காது. நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இந்த கியூஆர் கோட் லிங்க் கீழே கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் பே பண்ணலாம். ஸோ பே பண்ணிவிட்டு நைன்டி நைன் ருபீஸ் பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சென்ட் பண்ணுறோம். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த புக்கோட சாம்பிள் பிடிஎஃப்பும் கீழே வந்து நான் கொடுக்குறேன். அதில் கூட நீங்கள் போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ அடுத்து நம்ம தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வந்து நம்ம வச்சுட்டு வரோம் டெலகிராமில். அதில் கூட நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ஓகே, thank you.